அன்பார்ந்த கடவுள் டிவி நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் ஆடி மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலத்தை ஆடி மாதம் குரோதி வருஷத்து. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த மாதம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார். ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் மூன்றாம் இடத்துல இருக்கார். அதாவது தனகாரகன் தனஸ்தான அதிபதி உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்றது பெரிய ஏற்றம். மூன்றாம் அதிபதியும் வந்து அஞ்சாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெற்று போ இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மூணாம் அதிபதி மூணுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகும். அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு இந்த மாதம். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து புதன், சூரியன் மற்றும் சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. இதன் மூலியமாக குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ராசியில் ராகு பகவான் இருக்கார். ராசியில் ராகு பகவான் இருக்கார். அபரிமிதமான திங்கிங் இருக்கும், பிரம்மாண்டமான திங்கிங் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் கணவன் மனைவியிடையே சிறு சிறு இன்னல்களை ஏற்படுத்துவார். அதை தவிர பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப்பில், அதாவது தொழிலில் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிற வாழ்க்கை சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நண்பர்களோட சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல குரு பகவானும் செவ்வாயும் இருக்கிறதன் மூலியமாக உங்களுடைய ராசியின் ஒன்பதாம் அதிபதி மூணாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். இதன் மூலியமாக தந்தையின் தந்தையின் மூலியமாக உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு போய் படிக்கணும்னு பார்த்துட்டு இருக்க வாழ்க்கை நல்ல ஒரு ஏற்றம். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு மேலே சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போகும்போது வெளிநாடு போகக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது. பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. பதினொன்றாம் இடத்தை குரு பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குருவே பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய அதாவது கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தைகளுக்காக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உடல்நிலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய கா காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் அதாவது பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான குரோதி வருஷம் ஆடி மாதம் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் மூன்றாம் இடத்துலேருந்து அவரே வந்து சமசப்தமத்தை பார்க்கறதுனால திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இவ்வளவு நாள் தடங்கள் ஏற்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அஞ்சாம் இடம் வலுப்பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டாகும். குழந்தைகள் மூலியமாக பெரிய ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய தொழிலும் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் செட்பேக் இருக்கும். ஏன்னா அதாவது ஒன்பதாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கார். அதுவும் வந்து மூணாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலுமே வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். தேவையற்ற செலவுகள் இருக்கும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பிரம்மாண்டமான திங்கிங் இருக்கும். எல்லா விஷயத்திலும் நீங்கள் முதலாவதாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தில் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லும்பொழுது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு போடுறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது உங்களால் முடிஞ்ச பச்சரிசியோ இல்லைன்னா நெல்லோ அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும்.
அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, ஆடி மாதம் பொன்னான மாதம். ஏன்னா நம்மளுடைய குறைகள்லாம் நீங்கக்கூடிய மாதம். அயனம் மாறுறது, தெளிவு அடையணும், திருப்தி அடையணும். அதுக்கு உண்டானது என்ன உண்டோ அது நமக்கு ஏற்ற மாதிரி அமைப்பை கொடுக்கறது. இதை விட நமக்கு என்ன வேணும்? குரு அவரே தான் உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிகாரி. ஜீவன கர்ம சம்பந்தப்பட்டது, வெறும் ஜீவனம் இல்லை, கர்மங்கள் தொடர்புள்ள ஜீவனங்கள் எல்லாமே அது தொடர்பு தெய்வங்கள் இருந்தாலும் நம்ம நிலைக்கு நிற்காது. இல்லைன்னா அந்த பத்தாம் வீடு சொல்லக்கூடிய அதே குரு அந்த பத்துக்கு ஆறாம் வீட்டில் இருக்கார். பத்தாம் வீடு சொல்லக்கூடிய வீட்டில் குரு பத்துக்கு ஆறாம் வீட்டில் இருக்கார். பத்துக்கு சொல்லக்கூடிய அஞ்சாம் வீட்டு சம்பந்தப்பட்ட மேஷத்து செவ்வாயோடு இருக்கார். இப்போ வீரிஸ்தானம் சொல்லக்கூடிய இடத்துல ஜென்மத்தில் வந்து ராகு உட்காந்துருக்கான். நான் ஏன் எப்படி சொல்கிறேன்னா வேறு வழி இல்லை. மீனத்தில் உட்கார்ந்த ராகு தொடர்ந்து தொடர்பு கொள்கிறார் குருவையும் செவ்வாயும்.
இப்போது எவ்வளோ விறுவிறுப்பாக நடக்கணும், செயல்பாடுகள்லாம் விறுவிறுப்பாக நடக்கணுமா வேணாமா? அரசியல் தாற்றங்கள் நிறைய வரும். அதுக்காக நமக்கு அரசியல் தேவையில்லை. இங்கே நம்ம வாழ்வாதாரங்கள் பாழாகாமல் இருக்கணும். எவ்வளோ பாழாக இருக்குது, ஒரு முட்டுக்கட்டை போடாமல் இருக்குது. காலம் நேரங்கள்லாம் கடன் ஒரு ஃபிக்ஸ் இந்தந்த காலத்தில் நடக்கணும்னா நடக்க முடியாத எல்லாம் பாழாக போயிருக்கு. இயற்கையே அப்படி தான் இருக்குன்னு நான் ப்ளேம் பண்ணக்கூடாது. நம்ம we are not suppose to blame any one. இயற்கை நீ ப்ளேம் பண்ணுறத நீ தான் இயற்கை நாசம் பண்ணிவிட்டு அப்போ இயற்கை ப்ளேம் பண்ணி சொல்கிறது நம்ம அர்த்தம் இல்லை, நம்மளாக பண்ணிட்டு. சரி, அது அந்த அளவுக்கு அரசியல் போவேன்னா இப்போ கால மாற்றங்கள் கொடுத்தது காரணம் மாற்றத்துக்கு உண்டான வழியை அமைச்சா தான் நம்ம மாறுவோம், அதுக்காக பண்ணுறாரு. ஸோ மீனத் சம்மந்தப்பட்ட பூர்வ புண்ணியாதிபதிகள் கூடிய சம்மந்தப்பட்டவர் சந்திரன். இந்த ஆடி மாதத்தில் அதனால தான் உங்களுக்கு பெரிய மாற்றம் வரும். ஆடி மாதத்தில் அந்த அந்த கடகத்தில் உட்கார்ந்தக்கூடிய ஆஷாட காலத்தில் அந்த சூரியன் புதன் சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு. மேஷத்துக்கு புதன் சப்தமாதிபதி மட்டும் இல்லை, சாரி மீனத்துக்கு சுப்த புதன் சப்தமாதிபதி மட்டும் இல்லை, சுகஸ்தானாதிபதி. சுகஸ்தானங்கள் வரும்போது படிப்பு மேல் படிப்புகள் சம்மந்தப்பட்ட இடம் சொல்கிறது மட்டும் இல்லை, தாய் மாமன் வகை தாய் வகைராக்கள் சொல்லக்கூடிய அத்தனை பேர் சம்மந்தப்பட்டு அது இது விருத்திகள் குடும்பத்துக்கு அது விருத்திக்கு வரும். மாமன் வகைகள் விருத்தி வந்தால் உங்களுக்கு தானே. நாளைக்கு யார் எடுத்த போட்டு செய்யறதுக்கு மாமா பிரதரை விட்டா எங்கள் தம்பி இருக்கான் அண்ணா இருக்கான் சொல்லிக்கலாம்ல. அந்த குடும்பங்கள்லாம் நமக்குன்னு ஒரு அரவணைப்பு இருக்கும் இல்லை. அத்தை வகைகள்னா சம்ம நாத்தனார் வகைறாங்கன்னா ஐயோ அதுவாக பிரச்சனை அப்படின்லாம் அதுவும் குறையெல்லாம் இருக்கும். இந்த குறை குற்றெல்லாம் இல்லாமல் வந்து கடகத்தில் பூர்வ நேரத்தில் சூரியன் ஃபுல்லாக அந்த மாதம் ஃபுல்லாக இருப்பார். புதன் இருக்கார், சுக்கிரன் இருக்கார். புதன் யாரு? அட்டமாதிபதி மட்டும் இல்லை, அவர் சுகஸ்தானாதிபதி. சுக்கிரன் யாருன்னா அவரே அட்டமாதிபதி மட்டும் இல்லை, அவர் தான் வந்து வீரியஸ்தானாதிபதியே அவர் தான். வீரியஸ்தானாதிபதி அட்டமாதிபதி கொடுத்தான்னு உங்களுக்கு காரணம் பல சொல்லியிருக்கேன். மூன்றாம் வீட்டு சாமி அட்டமாதியை கொடுத்தாருன்னா எடுத்தது முயற்சி சொல்லிட்டு உடனே இப்படி தான் ரைட்டு சொல்லி நீங்கள் போயிட்டீங்க, நான் துணிஞ்சு இறங்கிட்டேன்னா எங்கேயோ ஆபத்தில் கொண்டு விட்டுருந்தா அதுக்கு அட்டமாக கொடுத்துருக்கான். மூன்றாம் வீட்டு அதிகாரி சொல்லக்கூடிய முயற்சி பின்வாங்காதே அப்படி இப்படி என்னெல்லாமோ சொல்லுவாங்க நமக்கு. அது போல் தொடர்ந்து போராடி ஒன்றிட்டு வச்சுக்கோ, அது விபரீதமாக போயிடுத்துன்னா நாசமாக போடுறது. மூன்றாம் வீட்டு அதிகாரி எட்டாம் வீட்டு அதிகாரி இருக்கார். இது இன்னொரு இதுக்கும் அப்ளை ஆகுது. அதனால் நமக்கு எதுவுமே பயன்பட முடியுதான் எல்லாம் பகவான் பண்ணிருக்கான். நம்ம புத்தி கெட்டு கோட்டை விட்டு அகங்காரத்தில் கோட்டை விட்டு பாழாயிட்டு அப்புறம் வந்து பின்னாடி வருத்தப்படுறது நம்ம இயல்பு. இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு குறையே இல்லை. ஆடி மாதம் ஒரு பொன்னான மாதம். ஆடிப்பட்டம் தேடி வராமாங்கன மாதிரி மாதிரி சொல்லுவதுக்கு இதுக்கோ விவசாயிகளுக்கு பயன்படும். நமக்கும் அப்படி தான். பணம் பொருள் அந்தஸ்து வேணும்னா பூமியில் உட்காந்தா கிடைக்காது. பூ உலகம் ஃபுல்லாக பகவான் நா ராமர் ஓடுறது, அவர் தான் நாட்டை ஆள்றாரு. கொஞ்ச காலம் நீங்கள் வெளியில் ட்ரை பண்ணி வெளியில் ட்ரை பண்ணி சம்பாதிக்கலாம், வியாபாரம் பண்ணலாம். உள்நாட்டு வெளிநாட்டு தொடர்பு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நமக்கு வேண்டியது பணம் பொருள் அந்தஸ்து, அவ்வளோதான்.